எனதருமை பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு அஹ், என் அன்பான வணக்கம். இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விதி நூற்றி பத்தின் கீழ் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிவிப்பு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு அன்றைய முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்களால் இந்த பேரவையில் முன்மொழியப்பட்டு நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு குழு ராஜமன்னார் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்டது. மாநில உரிமைகளை குறித்தான அந்த அறிக்கை, அதை கடந்த கால ஒன்றிய அரசுகள் நிறைவேற்றவில்லை, உரிய மதிப்பளிக்கவில்லை. இன்றைக்கு ஐம்பத்தி ஒரு ஆண்டுகள் கழித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். மாநில உரிமைகளை குறித்தும் மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்கிற கருத்தியலை நடைமுறைப்படுத்த வேண்டும். எப்படியெல்லாம் மாநில அரசுகள் வஞ்சிக்கப்படுகின்றன ஒன்றிய அரசுகளால் என்பதை ஆய்வு செய்வதற்காக தமிழ்நாட்டினுடைய ஊரகத்துறை செயலராக பணியாற்றிய திரு அசோக் வர்தன் செட்டி அவர்களும், அதுபோன்று உச்சநீதிமன்றத்துடைய நீதியரசராக இருந்த திரு ஜோசப் கொரியன் அவர்களும், இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய திட்டக்குழு துணைத் தலைவராக இருந்து கலைஞர் அவர்களின் உற்ற நண்பராக இருந்து சுதந்திர இந்தியாவின் விடுதலை போராட்டத்தினுடைய வீராங்கனை அஞ்சலை அம்மாளுடைய உறவானுமான நம்முடைய திட்டக்குழு துணைத் தலைவர் நாகநாதன் அவர்களை கொண்டு ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழு தமிழ், தமிழ்நாடு, தமிழ்நாட்டின் உரிமை, இந்தியாவில் இருக்கிற மாநில அரசுகளின் உரிமையை குறித்து விரிவான ஒரு அறிக்கையை ஆய்ந்து அறிந்து ஓராண்டு காலத்திற்குள் தமிழக முதல்வர் கரங்களிலே அதை ஒப்படைத்து அதை நடைமுறைப்படுத்துவதற்குரிய முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையிலே என்னுடைய கருத்தை மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு இன்றைக்கு பேரவையில் முன்வைத்திருக்கிறேன். அதில் சில வேண்டுகோளை மாண்புமிகு முதலமைச்சருக்கு முன்வைத்திருக்கிறேன். தொடர்ந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இயற்றப்படுகிற சட்டங்களையோ தீர்மானங்களையோ ஒன்றிய அரசு கிஞ்சித்தும் கவலை கொள்வதில்லை. அது கட்சித்தீவு தீர்மானமாக இருக்கலாம், ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை தீர்மானமாக இருக்கலாம், ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு பொது வாக்கெடுப்பினூடாக ஒரு சுதந்திர தனித்தமிழை உரு அரசை உருவாக்கி தர வேண்டிய தீர்மானமாக இருக்கலாம், பேரறிவாளன் விடுதலையாக இருக்கலாம், காவேரி முல்லைப்பெரியார் பாலாற்று பிரச்சனைகளாக இருக்கலாம், தமிழக வேலை தமிழருக்கே கிடைக்க வேண்டும் என்பதை குறித்தான நம்முடைய கருத்தாக இருக்கலாம். ஆக எதை குறித்தும் கவலைப்படாத ஒன்றிய அரசிடம் குவிந்து கிடக்கிற அதிகாரமான இன்றைக்கு ஒத்திசைவுப்பட்டியலில் இருந்த கல்வி, சட்டம், மருத்துவத்தை தனதாக்கி ஆதிக்கம் செலுத்துகிற அடாவடி ஒன்றிய அரசுகளுக்கு தொடர்ந்து தமிழ்நாட்டை டிஎன்பிஎஸ்சியின் ஊடாக ஒன்றிய அரசின் அழுத்தத்திற்கு இந்திய நாட்டைச் சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தமிழ்நாடு அரசு பதவிகளில் அமரலாம் என்கிற சட்டம், இதுபோன்ற அடுக்கடுக்காக தமிழர்களுக்கு செய்யப்படுகின்ற துரோகங்களை ஒன்றிய அரசு செய்து வருவதற்கு ஒரு முடிவு கட்டுகின்ற வகையில் மாநில அரசு, அதாவது இராணுவம், பண அச்சடிப்பு, தபால் துறை, தொடர்வண்டித்துறை, வெளிநாட்டு எல்லை பாதுகாப்பு போன்ற துறைகளை மட்டும் ஒன்றிய அரசு வைத்துக்கொண்டு மீதி அனைத்து அதிகாரங்களும் உள்ளடக்கிய ஒரு மாநில தன்னுரிமை கொண்ட ஒரு தமிழர் தேசம் இந்த மண்ணில் ஆட்சி செய்யக்கூடிய வகையில் உரிய நடவடிக்கைகளை மாண்புமிகு முதலமைச்சர் எடுக்க வேண்டும் என்று என்னுடைய கருத்தை சட்டப்பேரவையில் ஆணித்தரமாக பதிவு செய்திருக்கிறேன். தந்தை பெரியார் வெள்ளைக்காரனிடத்தில் நாம் அடிமையாக இருந்த போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் தமிழ்நாடு தமிழருக்கே என்று திருச்சியில் மாநாட்டை நடத்தி சென்னை சீரணி அரங்கிலே இதற்காக தீர்மானத்தை நிறைவேற்றினார். அதற்கு பிறகு ஐயா புலவர் கலியபெருமாள் அவர்கள் தனி தமிழ்நாடு என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்து ஒரு அரசியல் பேரியக்கத்தை கட்டி அமைத்தார். அவருடைய சீடராக இருந்த தோழர் தமிழரசன், தமிழ் தேசிய போராளி, தமிழ்நாடு இந்தியாவிலிருந்தும் சுதந்திரம் அடைய வேண்டும் என்று தனித்தமிழ்நாடு கோரிக்கை முன்வைத்து ஆயுத போராட்டங்களை முன்னெடுத்தார். ஆக நாம் சுதந்திர இந்தியாவில் சுதந்திர இந்தியாவின் ஐம்பத்தி ஒரு ஆண்டு காலமாகவும் சுதந்திர இந்தியாவிற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் இருந்தும் பிரிட்டிஷ் அரசு காலத்தில் இருந்தும் இந்தியாவினுடைய சுதந்திர இந்தியாவில் இருந்தும் தொடர்ந்து தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது, தமிழர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். ஆதலால் இந்த மாநில சுயாட்சி தீர்மானம் என்பது ஒரு தன்னுரிமை தேசம். நான் சொன்ன இந்த ஐந்து ஒன்றிய அரசோ அல்லது மத்திய அரசோ கையிலே வைத்துக் கொண்டு மீதி ஏனைய அனைத்து அதிகாரங்களும் ஏழு கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாடு அரசுக்கும் இந்த சட்டமன்றத்துக்கும் இருக்க வேண்டும். அதற்குரிய பரிந்துரைகளை இந்த வல்லுநர் குழு ஆய்ந்து அறிந்து தமிழக முதல்வர் கரங்களிலே தந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தங்களுடைய ஆட்சி காலத்திலே அதை நிறைவேற்ற வேண்டும் என்கிற வேண்டுகோளை இந்த நேரத்திலே நான் முன்வைக்கிறேன். ஏற்கனவே Rajamannar committee, Lakshmana Mudaliar committee, Thiru Reddy committee அந்த பரிந்துரைகள் இதுவரையிலும் நடைமுறைப்படுத்தவில்லை. மீண்டும் ஐம்பத்தி ஒரு ஆண்டு காலமும் நாம் அதுபோன்று ஒரு குழுவை நியமித்து கமிட்டியை நியமித்து அதுவும் அமுல்படுத்தப்படாமல் நடைமுறைப்படுத்தப்படாமல் ஆகிவிடக்கூடாது. காரணம், சென்னையில் இருக்கிற நம்முடைய ஸ்டாலின் மருத்துவமனை, நம்முடைய கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, நம்முடைய பொது அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி, இந்த மருத்துவக் கல்லூரிகளிலே சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவம் என்கிற படிப்பை ஒவ்வொரு கல்லூரியிலும் பதினாலு சீட்டு, ஏழு சீட்டு, பத்து சீட்டு இருக்கு முக்கியமான படிப்புக்கான இடங்கள். இதிலே தொண்ணூற்றி ஒன்பது சதவீத இடங்களை வட இந்தியர்களை அபகரித்து அபகரித்துக் கொள்கிறார்கள், கைப்பற்றிக் கொள்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒன்றிய அரசு அலுவலகமான ஆயக்கர் பவனில் தொடங்கி எல்லா ஒன்றிய அரசுகளிலே தொண்ணூறு சதவீதம் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வட இந்தியர்களை ஆக்கிரமித்துக் கொள்கிறார்கள்.
இங்கே நம்முடைய நிலம் பறிக்கப்படுகிறது, ஆற்று நீர் உரிமை பறிக்கப்படுகிறது, நம்முடைய கடல் வளம் கொள்ளையடிக்கப்படுகிறது, நம்முடைய இயற்கை வளம் சுரண்டப்படுகிறது. வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது என்று சொன்னார் அண்ணா. இன்றைக்கு தெற்கு வளர்கிறது, வடக்கு நம்மை சுரண்டுகிறது. நம்முடைய முழுவதுமான நிதியை தனதாக்கி கொள்கிறது. நம்முடைய ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசாவை தந்துவிட்டு மீதம் சுருட்டிக் கொள்கிறார்கள். ஆக நிதியில் மட்டுமல்ல, எல்லா பிரச்சனைகளிலும் இன்னைக்கு சுங்கச்சாவடிகளில் தொடங்கி இன்னைக்கு ஜிஎஸ்டியில் இருந்து எல்லாவற்றிலும் சுரண்டல் போக்கையும் ஒரு ஆதிக்க அடிமைத்தனத்தையும் பிற மாநிலங்கள் மீது ஒன்றிய அரசு செலுத்துகிறது. இதற்கு இந்தியாவிற்கே வழிகாட்டியாக எல்லா நிலைகளிலும் தமிழகம் திகழ்கிறது, தமிழர்கள் திகழ்கிறார்கள். ஆதலால் தமிழர்களின் வாக்கை பெற்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முன்னெடுப்பை எடுத்திருக்கிறார். இதில் உறுதியாக இருந்து இந்த தன்னுரிமையுடன் கூடிய ஒரு தமிழர் நாடு, தமிழர் ஆட்சி இந்த மண்ணில் நிலவுவதற்குரிய சூழலை இந்த குழு பரிந்துரையின் ஊடாக நடைமுறைப்படுத்த முன்னெடுக்க வேண்டும். அதற்கு தென்னிந்திய மாநில முதலமைச்சர்களை ஒருங்கிணைக்க வேண்டும். ஏன் இந்தியாவில் இருக்கிற ஒன்றிய அரசுகளால் பல அரசுகளை தனதாக்குகிறார்கள், பல அரசியல் கட்சிகளையே உடைக்கிறார்கள். ஒரு சர்வதிகாரத்தன்மையோடு நடந்து கொள்ளுகின்ற பாரதிய ஜனதா அரசுக்கு ஒரு சரியான பாடம் புகட்டுவதற்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கொண்டு வந்த இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி வரவேற்க வரவேற்று தனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.